அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இந்த வருஷ வெயில் ரொம்ப கடுமையான வெயிலாக இருக்கிறதுனால ரொம்ப உடம்பு ஹீட்டாகி அதனால் ரொம்ப பாதிப்புகள் ஏற்படும். இப்போ உடம்புல உள்ள ஹீட்டு குறையிறதுக்கு தினமும் கம்ப கம்பங்கூழ் செஞ்சு சாப்பிட சொல்லி டாக்டர்லாம் சொல்கிறாங்க. அந்த கம்பங்கூழ் ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் உங்களுக்கு இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். இந்த கம்பு தோல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ண கம்பு சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கிது. நான் அங்கே தான் நான் வாங்கினேன். அது சரியாக ஒரு கப்பு நான் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கிற கப்பு எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தண்ணியை ஊற்றி ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு நல்லா அரிசியும் பார்த்துட்டு அதெல்லாம் ஒரு கல் கூட இதில் இல்லை. நல்லா த தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நான் இதை காலையில் பத்து பதினோரு மணிக்கு தான் ஊற வச்சேன். நைட்டு ஒரு ஏழு மணிக்கு தான் அதை எடுத்து எடுத்து நான் அரைக்க போகிறேன். இப்போ நல்லாவே அது ஊறி இருக்குது. தண்ணியெலாம் சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துங்க. தண்ணியை கொஞ்சம் முன்னாடியே வடித்து வச்சுருக்கிறேன் நான், அதை தான் இப்போ சேர்த்துக்கிறேன். மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நல்லா அரைக்கும் போது கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்குங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது, நல்லா ட்ரையாகவே பவுடராக அரைச்சிக்குங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். அரைச்ச மாவையே திரும்பவும் அளந்துக்குங்க. நான் இப்போ நான் அதில் வந்து இப்போ ஒரு கப்பு கம்பு போடுறதுக்கு எனக்கு ரெண்டு கப்பு மாவு கிடச்சிருக்கு. இப்போ நான் ரெண்டு கப்பையும் போட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி இப்போ அளந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி, ரெண்டு கப்புக்கு வந்து நான் அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ வந்து கட்டிலாம் சேர்த்துக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா ஈரமான மாவு இல்லையா, அது காஞ்ச மாவு தான் தண்ணி ஊற்றினா உடனே அப்படி கட்டி கட்டியாக ஆகிடும். இது ஈரமான மாவாக இருக்கிறதுனால கட்டி சேர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கப்பு கம்பு போடுறதுக்கு ரெண்டு கப்பு மாவு வந்துச்சு. நான் அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா பார்த்துங்க. நான் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் கரைச்சிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் கரைச்சிங்க. சரி, இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு கை எடுக்காமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
சூடு நல்லா ஏறினதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது க கட்டியாக ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அடி கனமான பாத்திரம் வைக்கிறது ரொம்ப நல்லது. பாருங்கள், அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரத்தில் அது கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் கை எடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இதை வந்து நைட்டே செஞ்சு வச்சு நம்ம காலையில் தான் இதை எடுக்க ரெடி பண்ணி இதை குடிக்க போகிறோம். இது கம்பங்கூழுங்கிறது வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது காலையில் வெறும் வயிற்றுல தான் இதை குடிக்கணும். அப்போ தான் உடம்புல இல்லை உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் குறையும். இது நல்லா கொதித்து இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்பவும் கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அதில் இருக்கிற ஹீட்டில் வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். தண்ணியில் கையை நனைச்சிட்டு தொட்டு பார்க்கும்போது மாவு அந்த கஞ்சி வந்து கையில் ஒட்டாமல் இருக்குன்னு, அப்போ தான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வேகலைன்னா அப்படி கையில் ஒட்டும், அதுதான் பதம். அப்புறம் ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் சுத்தமாக எடுத்து விட்டுட்டு நல்லா மூடி வச்சுடுங்க. இது காலையில் எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கட்டியாக உறைஞ்சி போயிருக்கு பாருங்கள். மேலே பாலாடை மாதிரி அப்படியே படிஞ்சிருக்கும், அப்படியே தோசை மாதிரி அப்படியே படிஞ்சிருக்கும். அதை எல்லாத்தையும் எடுத்துடலாம். நல்லா கொஞ்சம் காஞ்சா மாதிரி இருக்கும். அது தண்ணி ஊற்றி மோர் ஊற்றி கரைக்கிறப்ப வந்து அது சரியாக மசிஞ்சு வராது. அதனால் அதெல்லாம் எடுத்துடுங்க நீங்கள் சுத்தமாக. இப்போ நமக்கு தேவையானதை எடுத்துக்க போகிறோம். எடுத்து மோர் ஊற்றி கரைச்சிக்க போகிறோம். மோர் தயிர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து தயிர் தான் சேர்த்துக்கிறேன்.
உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். இது உப்பு பத்தலை இப்போ இப்போ நான் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தயிரையும் கூழையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு குடிக்கிறதுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காலையில் வாக்கிங் போகிறப்ப ரோ எல்லா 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 தெருவுலையுமே வச்சுருப்பாங்க. இது பீச் ரோட்டில் வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஆனால் அது கூட ஒரு மாதிரியான புளிச்ச வாடை வரும். சில பேருக்கு அது பிடிக்காது. அது எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் அதை சாப்பிடவே மாட்டாங்க. அது நம்ம வீட்டில் வந்து செய்கிறப்போ அதில் வந்து நீச்ச தண்ணி இதெல்லாம் சேர்த்து கலந்து செய்வாங்க. ஒரு மாதிரி கையை போட்டு பிசைவாங்க. அது ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டிலே இது மாதிரி செய்கிறப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த புளிச்ச வாடையே வராது. கொஞ்சம் கூட அந்த புளிச்ச வாடை வராது. அந்த ஒரு மாதிரி கலனி க நீச்ச தண்ணியை ஊற்றி ஒரு மாதிரி செய்வாங்க. அதனால் வந்து அந்த வாடை வந்து சில பேருக்கு பிடிக்காது. இது வந்து நம்ம வீட்டிலேயே செய்கிறப்ப இது வந்து நல்லாயிருக்கும். நம்ம தயிர் வாடை மட்டும் தான் இது இருக்கும். தயிரோட வா தயிரில் உள்ள புளிப்பு வாடை இருக்குல்ல, அது மட்டும் தான் வரும். தயிர் ரொம்ப புளிச்சாலும் புளிச்ச ரொம்ப ஓவரான புளிச்ச தயிரையும் சேர்க்காதீங்க. நார்மலாக கொஞ்சம் லேசான மைல்டான புளிப்பு இருக்கும் போது இப்போ சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தயிரில் உள்ள புளிப்பு மட்டும்தான், வேறு எந்த புளிப்புமே அதில் இருக்காது. ஆனால் குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அது உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி தரும். இந்த கம்பங்கூழ் வந்து தினமும் குடிக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருமே இந்த வெயிலுக்கு வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த கூழை வந்து மண் பானையில் தான் காய்ச்சணுன்னே சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு பயமாக இருந்துச்சு, அவங்க அடி பிடிச்சிருமோ என்னமோன்னு எனக்கு ஒரு பயமாக இருந்துச்சு. அதனால தான் நான் அதில் காய்ச்சலை. நான் இப்போ வந்து மண் பாத்திரத்தில் தான் இப்போ மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ இதில் வச்சாக்க நல்லா ஜில்லுன்னு இருக்கும், குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தாக்கா இன்னுமே நல்லா ஜில்லுன்னு இன்னும் குடிக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப டே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அது மேலே சின்ன வெங்காயத்தை ப பொடிசாக கட் பண்ணி அது மேலே கொஞ்சம் போட்டுக்கிறேன். அது குடிக்கிறப்ப வாயில் கடிப்படுறப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வெங்காயத்தை முழுசாகவே கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து மோர் தொட்டுக்கிறதுக்கு வந்து மோர் மிளகா பொரிச்சு பொரிச்சு வச்சுருக்கிறேன். மோர் மிளகா ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் ஊறுகாய் ச தொட்டு சாப்பிடுவாங்க. இந்த வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது என்ன தெரியுமா, மாசி ப மாசி சம்பால் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மாசி சம்பால் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு குடிக்கிறதுக்கு. இந்த மாசி சம்பால் எப்படி செய்கிறதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அவ்வளோதான், குளு குளுன்னு கம்பங்கூழ் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. எல்லோரும் செஞ்சு இந்த நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு கரெக்டாக செஞ்சு நீங்கள் எல்லோரும் குடித்து சாப்பிட்டு உடம்ப குளு குளுன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.